Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கண்ணே. அண்ணா, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த வழக்கு விவிபாட் அந்த ஒப்புகை சீட்டை 100% என்னனோ அது சம்பந்தமா வாதாடக்கூடிய அந்த வழக்கு இன்னைக்கு டோட்டல் இந்தியாவுமே இந்த வழக்குல என்ன தீர்ப்பு வரும், அங்க என்ன வாதாடப்படும் அப்படிங்கிறது சம்பந்தமா பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்துட்டு இருக்குண்ணே?
சற்றொப்ப ஒரு மணி நேரத்துக்கு அதிகமான வாத பிரதிவாதங்கள் முழுமையாக நம்ம அதை அவதானித்தோம். அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரீஃபார்ம் சொல்லக்கூடிய நாட்டுல ஜனநாயகத்தை வந்து தூக்கி பிடிக்க வேண்டும் என்று பொதுநல வழக்கு தொடரக்கூடிய பிரசாந்த் பூஷன், கபில் சிபல் போன்ற மூத்த வழக்கறிஞர் உள்ளிட்ட அந்த NGO தான் அந்த வழக்கை தொடர்ந்தார்கள். அந்த வழக்கு விசாரணையை வந்து நீதியரசர் ஜஸ்டிஸ் திபங்கர் தத்தா அவர்களும் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்களும் அமர்ந்த பை டிவிஷனல் பெஞ்சு தான். அதுல பல்வேறு வாத பிரதிவாதம் நடந்துச்சு. பெட்டிஷன் தரப்புல அட்வொகேட் நிஷாம் பாசா, அது மாதிரி advocate Prashant Bhushan, senior lawyer Sanjay Hegde போன்றவர்கள் ஆஜரானாங்க. அதுபோல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தரப்புல சீனியர் அட்வொகேட் மனிதர் சிங் அவங்களும், போல் பாடி அசோசியேஷன் சொல்லி அவங்க, அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படியே அந்த தரப்புல ஆஜரானாங்க. போல் ஏஜென்ட்ஸ் இருந்தாங்க. ஏன்னா EVM machine VVPAT குறித்து அந்த இன்ஜினியர்ஸும் வந்திருந்தாங்க. கடுமையான வாத பிரதிவாதங்கள். கடைசியில வந்து என்னன்னா ரெண்டு தரப்புட்டையுமே வந்து கேள்வி கேட்டாங்க. ரெண்டு தரப்பு வந்து வழக்கறிஞர்கிட்டயுமே வந்து நீதியரசர்கள் வந்து கேள்விகளால் துளைத்தார்கள். அந்த ஒரு மணி நேரம் கான்வர்சேஷன்ல வந்து முத்தாய்ப்பா எங்கே வந்து நின்றதுன்னு சொன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேசிய இந்திய ஒன்றிய தேர்தல் ஆணையத்தின் ஒரு கேள்வி கேட்டாங்க. அதான் மிக முத்தாய்ப்பான ஒரு கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. இந்த வழக்கை வந்து ஒரு மணி நேரம் வாதாடி விட்டு அதை சாரி புரிந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து நீதியரசர்கள் வைத்தார்கள். என்ன கேள்வி என்றால், வாக்காளர்களுக்கு விவிபேட் அந்த ஸ்லிப்பு கையில கொடுக்க முடியுமா முடியாதா? இதான் அவருடைய கேள்வி. ஏன்னா விவிபேட் என்ன அர்த்தம்? Voters verified paper audit trail.
யாரு வாக்கு செலுத்துறாங்களோ வாக்கு என்ன செய்யணும், வாக்காளர், அந்த வாக்காளர் வெரிஃபை பண்ணணும். எதை வெரிஃபை பண்ணணும்? அந்த பேப்பரை எடுத்து வெரிஃபை பண்ண வேண்டும். அவங்க வாக்கு செலுத்துறது சரிதானான்னு. அதைத்தான் நம்ம ஆடிட்டிங்கும் ட்ரையல்லையும் என்ன செய்யணும், கொண்டு வர வேண்டி இருக்கிறது. அப்ப விவிபேட் என்பதிலே அந்த வாசகம் பொருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நீதியரசர்கள் கேட்டதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன பதில் சொல்லிச்சாங்கன்னா, அப்படி பண்றது வந்து ஒரு பிரைவசியை வந்து சேலஞ்ச் பண்ற மாதிரி ஆயிரும், வாக்காளருடைய அந்த ரகசியம் வந்து சமரசம் செய்யப்படும், காம்ப்ரமைஸ் ஆகும் என்றெல்லாம் சொல்லி ஒரு தப்பு கட்டு கட்டி பூசி முனைனாங்க. ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ரிசர்வ் ஆகவில்லை. 2 நாட்கள் வந்து முழுமையாக வாதங்களை கேட்டிருக்கிறார்கள். இறுதி தீர்ப்பு வந்து இனிதான் வாசிக்கப்படும், மொழியப்படும் என்பதை நாடே எதிர்பார்த்து நாமும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
இல்ல, இப்ப பிரசாந்த் பூஷன் சார்பில் அந்த கண்ணாடி சம்பந்தமாவும் ஒரு வாதம் வைக்கப்பட்டதை பார்க்க முடிஞ்சது. அது என்னென்ன சொன்னாங்க?
பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து மிக தெளிவாக பேசினாங்க. இதெல்லாம் ஒப்பேறாதுங்க, பேலட் பாக்ஸ் தான் சரி வருங்க, பேலட் அதாவது வாக்குச்சீட்டின் அடிப்படையில் தான் தேர்தல் நடத்த வேண்டும் அப்படி சொல்லும் போது கடுமையான அப்போஸ் பண்ணாங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து. இவர் பிற்போக்கான நாட்டை வந்து பிற்போக்குத்தனத்துல கொண்டு போகிறாரு, பேலட் பாக்ஸ்ங்கிறது வந்து பரிந்துரை வந்து பிற்போக்குத்தனமானது, விவிபேட் குறித்து வந்து இந்த விசாரணை வந்து எங்களுக்கு ரொம்ப வேதனை அளிக்கிறது அப்படின்லாம் எலெக்ஷன் கமிஷன் இந்தியாவில வச்சாங்க. ஐயா, 10 வருஷம் நாங்க வேதனைப்பட்டு நொந்து நூலாகி நூடுல்ஸ் ஆயிட்டு இருக்கோம். இந்த EVM தில்லு முள்ளால என்ன நடந்தாலும் நாட்டுல வந்து அவ்வளவு மாற்றங்கள், அவ்வளவு குளறுபடிகள், மக்களுக்கு எதிரான அவ்வளவு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அத்தனைக்கு காரணம் EVM machine தான் என்று நாங்கள் குற்றச்சாட்டு சுமத்திக் கொண்டே இருக்கிறோம். தேர்தல் கமிஷன் வந்து ரொம்ப வேதனை ஆயிட்டான் விவிபேட் மிஷினை. அது பிரசாந்த் பூஷன் ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க, என்னன்னா 100% வந்து வாக்கு செலுத்துன்னு சொல்றீங்க. இதேதான் எழுச்சி தமிழர் திருமாவளவன் நேற்று கேட்டார், 100% வாக்கு செலுத்தணும் என்று சொல்கிறீங்க, ரைட். வாக்கு செலுத்திய நாங்கள் 100% கன்வின்ஸ் பண்ற மாதிரி நண்பகத்தன்மை உறுதிப்படுத்துங்களேன், விவிபேட்டுடைய 100% வாக்கு எண்ணி காட்டுங்களேன் என்று பிரசாந்த் பூஷனும் வந்து என்ன செய்யார், திருமாவுடைய குரலை அங்க வலியுறுத்தினார். என்ன சொன்னாருன்னா, கேரளால இருக்கக்கூடிய காசர்கோடு பகுதியில இன்றைக்கு நடந்த விஷயம், ஒரு பட்டனை அமுக்கினாங்கன்னா தாமரைக்கு 2 ஓட்டு விழுது, விவிபேட் மிஷின் 2 பிரிண்ட் ஆகுது என்பதை அங்கேயே சுட்டி காட்டி, இதனாலதான் நாங்க சொல்றோம், ஒண்ணு பேலட் பாக்ஸுக்கு வந்துருங்க, வாக்குச்சீட்டுக்கு வந்துருங்க, அது முடியலையா ஒப்புகை வாக்குச்சீட்டு விவிபேட்டை 100% என்னங்க அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி சொன்னாரு. அதுல பல்வேறு வாத பிரதிவாதங்கள். இப்படி வலியுறுத்தும் போது நீதியரசர் சரியான கேள்வி தானங்க என்று திருப்பி அவங்க கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை என்னதுக்கு?
இல்ல, இப்ப கேரளாவுல பிஜேபிக்கு ஓட்டு போட்டா 2 சீட்டு வெளியில வந்துச்சு, இது சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல வாதாடப்பட்டுச்சா?
ஆமா ஆமா, பிரசாந்த் பூஷன் அதை சுட்டி காட்டினார். இன்னைக்கு சுட சுட வந்து அந்த செய்தி வெளியானவரை இந்த பாருங்கள் இப்ப செய்தி வந்திருக்குன்னு சொல்லி இடைமறித்து அந்த நீதியரசர்கள் முன்னாடி வந்து என்னை சுட்டி காட்டினார். அதை வந்து திபங்கர் தத்தா வந்து என்ன மேட்டர்னு கேட்டு அவர் வந்து சில கேள்விகளை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கிடுக்குப்பிடி கேள்வியில கேட்டார். இந்த மாதிரி வந்திருக்க ஏன் நீங்க என்ன கூடாதுன்னு சொல்லும் போது அந்த ஒப்புகை சீட்டு ரொம்ப மெல்லிய தாளா இருக்குது, மெல்லிய பேப்பரா இருக்கு, அதை வந்து எண்ண முடியாது அப்படி என்றெல்லாம் சொன்னார்கள். நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். பழைய செருப்பு இருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்மளையே தலையில அடிச்சுக்க வேண்டியதான். வேற என்னத்தை செய்ய சொல்றீங்க? அந்த EVM machine வந்து கூடாது, அது வேஸ்ட், வேண்டான்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஏன்னா ஒண்ணு செருப்பை கடத்து EVM மிஷினை அடிக்கணும், ஆனா EVM machine ரொம்ப பியூரானது பெர்ஃபெக்டானு சொல்றான் இல்லையா, அவனை அடிக்கணும். அவனை அடிச்சா நம்ம அஃபென்ஸ் ஆகி போவோம். நம்ம நாமே அடிச்சுக்க வேண்டாம், செருப்பை கடத்தி நம்ம அடிச்சுக்கிற வேண்டியதான். என்ன செய்யறது? இந்த மாதிரி நம்ம தலையெழுத்து, இந்த மாதிரி ஒரு கலிகாலத்துல இந்த நாட்டுல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன குடிமுழுகி போய்விட்டது. 12 நாட்கள் ஆகுமா எண்ணி முடியறதுக்கு? எண்ணுங்களேன். இன்றைக்கு கூட வந்து நாளைக்கு தேர்தல், ஓட்டு போட போறோம், வாக்கு செலுத்த போயிரும். 2 மாசம் EVM மிஷினை ஊற தானே போடுறீங்க, கூட 12 நாள் வெயிட் பண்ணி காத்திருக்க என்ன என்ன எளவு நாங்க தாராளமா வெயிட் பண்ணியிருக்கிறோம். ஒண்ணு குடிமுழுகி போறது இல்லை, நாங்க தாராளமா 12 நாள் வெயிட் பண்ணியிருக்கிறோம். என்னங்கய்யா ஒப்புகை சீட்டை? அப்ப என்ன கேட்கிறாங்கன்னா கிடுக்கு புடி போடுறாங்க. அதுல பிரசாந்த் பூஷன் ஒரு வாதம், நீங்க கேட்ட கேள்வி வாதம் வைக்கிறார். அந்த டிஸ்பிளேல உள்ள ஏன் 7 செகண்ட் மட்டும் நிக்குது, கொஞ்சம் ஃபுல்லாவே எரிய விடுங்களேன், ஒரு நிமிஷம் எரிய விடுங்களேன், மக்கள் தெளிவா பாக்கட்டுமே, அதை கண்ணாடி போட்டு ஏன் நீ மூடி வச்சிருக்கிறீங்க அதை, இப்படி எல்லாம் ஒரு கிடுக்கு புடி கேள்வியை கேட்கிறார். ஒவ்வொரு கேள்வியை கேட்கும் போதும் அந்த கேள்வியில் பிரசாந்த் பூஷனுடைய கேள்வியை உள்வாங்கி விட்டு அந்த நீதியரசர்கள் வந்து அந்த எதிர்கேள்வியை வந்து என்ன செய்யறாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில கேட்கும் போது ஒரு சரியான பதில் வரல. என்ன சொல்றாங்க அவங்க பாத்தீங்கன்னா, விவிபேட்ல வந்து டேட்டா ஸ்டோரேஜ் கிடையாது, அதுல வந்து ஒன்லி இமேஜ் டிஸ்பிளே தான், அதனால பிரசாந்த் பூஷன் சொல்லக்கூடிய வாதம் தப்பு, அதெல்லாம் ஹேக் பண்ண முடியாது என்று சொன்னாங்க. எப்ப EVM மிஷின்லையும் விவிபேட் மிஷின்லையும் எலக்ட்ரானிக் சிப்பு தானே இருக்கு, அது ஏன் ஹேக் பண்ண முடியாது, அது ஏன் டேம்பர் பண்ண முடியாது, எப்படி நீங்க நிரூபிப்பீங்க என்று திரும்பவும் கேட்கிறாங்க. அப்ப அதே கேள்வியை வந்து நீதியரசர்கள் ரிப்பீட் பண்றாங்க, இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு. இல்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேண்டமா செக் பண்ணதானே சொல்றோம், 5% EVM மிஷினை வந்து செக் பண்ணதானே சொல்றோம், அதுல சீல்டு நம்பர்லாம் இருக்குதானே செய்யுது, இந்த நம்பர்லாம் இருக்கான், அதனால நீங்க வந்து இன்டர்கட் பண்ணிக்கலாம், ஏமாத்தலாம் முடியாது அப்படி என்று சொல்கிறார்கள். அப்போதுதான் 2 நீதியரசர்களுமே, அதாவது ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்களும் ஜஸ்டிஸ் திபங்கர் தத்தா அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷனை, தேர்தல் ஆணைய அலுவலர்களை, நீங்க வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய தகவல் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி கிரவுண்ட்ல இல்ல, பொது வழியில வந்து நீங்க சொல்றதுக்கு நிறைய முரண்பாடு இருக்கு, நீங்க இந்த மாதிரி பல விஷயங்கள்ல EVM மிஷின்ல வந்து எண்ணும் போது விவிபேட் எண்ணும் போது முரண்பாடு வந்துச்சுன்னா நீங்க என்ன உங்க சட்டத்துல என்ன வச்சிருக்கீங்க கேட்டாங்க. உங்க தேர்தல் நடைமுறையில எலெக்ஷன் அத்தாரிட்டி அவர் அதிகாரி இருப்பார் இல்லையா, அலுவலர், அவர் தப்பு செய்யறாரு, விவிபேட்டையுடைய வாக்குச்சீட்டை ஒப்புகை வாக்குச்சீட்டை வந்து எண்ணும் போது அந்த டிஃபரன்ஸ் வருது, அந்த மாதிரி ஏதாவது தவறு பண்ணுகிறார்னு வைத்துக் கொள்ளுங்கள், நீங்க என்ன தண்டனை என்று இவர்கள் நீதியரசர்கள் கேட்கிறார்கள். அதற்கு வந்து அந்த போலிங் ஆபீசர் சொல்றாங்க,
அதுக்குன்னு இது வரைக்கும் தண்டனை எதுவும் இல்லையோ?
அதுல சொல்றாங்க என்னன்னா தண்டனை இருக்கு, பீப்புள் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்ல வந்து மிகப்பெரிய தண்டனை இருக்கு, மக்களுடைய அந்த அதிகாரியுடைய இது மக்கள் பிரதிநிதி சட்டத்தின் அடிப்படையில கடும் தண்டனை இருக்கு இல்லையாங்கிறாங்க. அதுக்கு நீதியரசர்கள் கிண்டல், ஆமாமா அங்க தண்டனை தெரியும் எங்களுக்கு, எந்த மாதிரி தண்டனை எங்களுக்கு தெரியுதான் செய்யும், 500 ரூபா வந்து ஃபைன் கட்ட சொல்லுவீங்க, 500 ரூபா அபராதம், இதான் தண்டனை என்று சொல்லி இப்படி வந்து பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் நீங்க விவிபேட் மிஷினை EVM machine எல்லாம் நீங்க இப்படி கிடுக்குப்பிடி கேள்வி கேட்கறது எங்களுக்கு வந்து எனக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு என்று தன் மனவேதனையை பதிவு செய்யறாங்க. எல்லா மனவேதனையும் இருக்கட்டும், திரும்பவும் கேட்கிறோம், வாக்காளர் ஓட்டு போடும்போது வாக்காளர்களுக்கு விவிபேடுடைய சிலிப்பை கையில கொடுக்க முடியுமா முடியாதா என்ற நேரடியான கேள்வி. அந்த கேள்விக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன செய்யுது, நிராகரிக்கிறது. அதை கொடுத்த அன்னைக்கு ரகசியம் போயிரும் அப்படின்னு சொல்கிறது. இதோட வழக்கு விசாரணை முடிஞ்சிச்சு, திரும்பவும் தொடர இருக்கிறது. தேதி இப்போ குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கப்படுகிறது. நிச்சயமாக இன்றைய ஒரு 8 மணி 9 மணிக்கு அடுத்த என்னது, இந்த வழக்குல என்ன விவகாரம் என்பது வந்து இரவு கண்டிப்பாக தெரிய வரும். இப்போது இருக்க வரைக்கும் ஈவினிங் 5 மணிக்குள்ள தகவல் வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம மேனிபுலேட் பண்ண முடியும்னு சொல்றாங்கல்ல, இந்த EVM மிஷினை மடைமாற்ற முடியும்னு சொன்னாங்கல்ல, இவர் முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லி கொண்டிருந்தாங்கல்ல, எலக்ட்ரானிக் EVM machine நம்ம பாதுகாப்பானது. இப்ப எந்த
இல்ல, நான் இப்ப இந்த வழக்குடைய விவரங்கள் அப்படியே தொடர்ந்துட்டு இருக்கு. இப்ப நாளைக்கு இது சம்பந்தமா அந்த வழக்கோட முழுமையான ஒரு தீர்ப்பு வரும்போது தேர்தல் பத்திரங்க விவரத்துல எப்படி ஒரு நேர்மையான தீர்ப்பு வந்துச்சோ அது மாதிரி ஒரு தீர்ப்புக்கு நகர்ந்து போனா இதோட இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? ஏன்னா ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு, இந்த தேர்தல் நியாயமான முறையில் நடத்தப்பட்டா பாஜகவால 150 இடங்கள்ல கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறாரு. அது உங்களுடைய கருத்து என்னென்ன?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மைன்னு கூட. ஏன்னா இதை வந்து புரிவதற்கு பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. அந்த சி லாங்குவேஜை படித்தவங்க, இந்த மைக்ரோ ப்ராசஸருடைய லாங்குவேஜை படித்தவங்க எத்தனையோ பேர்கள் வந்து நம்ம இந்த வாசகர்கள்ல இருப்பாங்க, நம்முடைய பேட்டை டிவியுடைய மெம்பர்ஸா இருப்பாங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு புரியும். இன்றைக்கு கூட வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஜெர்மன் மாதிரி நாடுகளுக்கு யூஎஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னுமே வாக்குச்சீட்டு ஒப்புகை சீட்டு எல்லாம் கிடையாது, வாக்குச்சீட்டு பேலட் பாக்ஸை தான் போடுறாங்க. அதை நீதியரசர்கள் மறுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து என்னங்க, எங்க வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்துடைய பாப்புலேஷனும் ஜெர்மனி பாப்புலேஷனும் அதிகம், அங்கெல்லாம் தட்டி விட்ட மாதிரி பார்த்தோம். ஆனால் உண்மையிலேயே அந்த மைக்ரோ ப்ராசஸர் வந்து அங்க வந்து பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுக அந்த மிஷினுக்கு தெரியாது. எல்லாமே 0 1 0 0 1 தான், பைனரி லாங்குவேஜ் தான், ஆஸ்கி கோட்ல தான் இருக்கும். இப்போ கால பரிணாம வளர்ச்சியில C, C++, VC++, C# வரைக்கும் நீங்க போய் லாங்குவேஜ் டீகோடர், என்கோடர் இருக்குது, கம்பைலர் இருக்கு, இன்டர்பிரேட்டர் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் அதுல வந்து மைக்ரோ ப்ராசஸருடைய லாங்குவேஜ்ல இருக்கிறது. நாம காங்கிரஸுக்கு ஒரு ஓட்டு போறோம்னு வைங்க, 1 அந்த பட்டனை அழுத்தும் போது மிச்சம் எல்லாத்துக்கும் 0 எழுதிவிடும், காங்கிரஸுக்கு மட்டும் 1 எழுதும். அடுத்த ஆள் வர்றாரு, ஒரு டிஎம்கேக்கு ஓட்டு போறான்னு வைங்க, டிஎம்கேக்கு ஓட்டு மத்த எல்லாம் 0 இல்லை, இதை 100 தான் மிஷினுக்கு தெரியும். அந்த 1001 அதுதான் டோட்டல் கவுண்ட். அந்த டோட்டல் கவுண்டை வந்து எண்ணிக்கையை நிச்சயமாக முடிவை மாற்றி அமைக்க முடியும். இது புரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் தேவையில்லை. இங்கே இருந்து கொண்டு சந்திராயனை லட்சக்கணக்கான கிலோமீட்டர் இருக்கக்கூடிய சந்திராயனை எங்கே இறங்க வேண்டும், விக்ரம் லேண்டரை எப்ப இயக்கணும், அது ரோவரை வந்து எங்க கொண்டு சுத்தணுங்கிற அளவுக்கு இங்க இருந்துட்டு கமாண்ட் கொடுத்தா செய்ய முடியும்னா, ஒரு 10க்கு 10 ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு தம்மா துண்டு மைக்ரோ ப்ராசஸரை வந்து நீங்க மடைமாற்ற முடியாதா? முடியும் முடியும் என்று நிரூபித்தாங்களே. டெல்லியுடைய சட்டமன்றத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வீடியோ ஆன் பண்ணி மடைமாற்றி காட்டினார. அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு காசர்கோட்ல தாமரை மலர்ந்துச்சா இல்லையா? ஒரு ஓட்டு போட்டா 2 ஒப்பி சீட் வருது, 2 ஓட்டு கவுண்டிங் வருது. எப்படி வந்துச்சு? அதை மாற்ற முடியும். எப்படி மாற்ற முடியும்?
அதுவும் கரெக்டா பிஜேபிக்கு மட்டும் வருது. அவங்க தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்றாங்க, அந்த தொழில்நுட்ப கோளாறு பிஜேபிக்கு மட்டும் தான் ஏற்படுது.
தொழில்நுட்ப அதுக்கு மட்டும் தான் ஏற்படுகிறது. தொழில்நுட்ப கொலலாம் இல்ல, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க வின் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. என்னங்க, இந்த உத்தரப்பிரதேசத்துல 2019 தேர்தல்ல ஒரு நாமினேஷன் பண்ண ஆளு 0 ஓட்டு வாங்கினாருங்க. நெஞ்சா இல்லையா? யாராவது ஒரு கேண்டிடேட் 0 ஓட்டு வாங்குவானா? அவனாவது அவனுக்கு ஓட்டு போட மாட்டானா? அவன் மனைவி மக்கள் கூட போடலாம் வச்சுக்கிடுவோம், அவன் குடும்பத்தார் போடவில்லை, அவன் சுற்றுவட்டார போடவில்லை, அவருக்காக வாக்கு செலுத்தவில்லை, நண்பர்கள் கூட அவனை தேர்ந்தெடுக்கவில்லை, அவன் போட்ட ஓட்டை எங்கய்யா? இது கேட்டானா இல்லையா? அப்ப இது வந்து முற்றிலும் வந்து என்ன செய்ய முடியும்? மடைமாற்றம் செய்ய முடியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 5 மணிக்கு தேர்தல் முடியுதா? தேர்தல் முடிந்த பிறகு அந்த க்ளோஸ் பட்டனை பிரஸ் பண்ண உடனேவே உள்ள ப்ரோக்ராமிங் ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராமிங் பண்ண முடியும். டோட்டல் ஓட்டு ஒரு பூத்துல 1200 ஓட்டு போலிங் ஆயிருக்கா, ஒரு 800 ஓட்டை என்ன பண்ணுங்க, பிஜேபிக்கு போடுங்க, நம்பர் 1க்கு போடுங்க, மிச்சம் 400 ஓட்டை டிவைட் பண்ணி போடுங்க அப்படின்னு செய்யலாம். அல்லது ஜூன் 4ஆம் தேதி அந்த ஆன் பட்டனை பிரஸ் பண்ணதுக்கு முன்னாடி ஜூன் 3ஆம் தேதியை எல்லாம் உள்ள இன்டர்நெட் செட்டப் பண்ற மாதிரி ப்ரோக்ராம் எழுதலாம். அல்லது ஒரு செட்டன் ஓட்டு, ஒரு 500 ஓட்டு போலிங் ஆன பிறகு வரக்கூடிய அத்தனை ஓட்டுகளையும் இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு வேட்பாளருக்கு மடைமாற்றலாம். இப்படி எல்லாம் எழுத முடியும். அதுக்குள்ள ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு, அதோடைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அந்த லாங்குவேஜை படிச்சவங்களுக்கு தெரியும். ரொம்ப டீப்பா போனா டேட்டா அனலைசிஸ் மாதிரி ஆகிவிடும். எனவே வந்து இதனால தான் இந்த மைக்ரோ ப்ராசஸர் லாங்குவேஜ்ல இந்த தொழில்நுட்பத்துல உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா அந்த மாதிரி நாடுகள், ஜெர்மனி, ஜப்பான் அந்த நாடுகள்லாம் வந்து இது ஒப்பேறாது, இது ரிலையபிள் கிடையாது, அதனால்தான் என்ன செய்யறோம், வாக்குச்சீட்டு அடிப்படையில் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் அதை இந்த உச்ச நீதிமன்றம் உட்பட இந்திய தேர்தல் ஆணையம் மறுக்கிறது? என்ன குடிமை? அங்க சாத்தியப்படா இங்க ஏன் சாத்தியப்படாது? அங்க சாத்தியப்படுது இல்ல, இங்க ஏன் சாத்தியப்படல? இவ்வளோ தூரம் நாங்க சொல்லி கொண்டிருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு டைம்ல பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல வந்து EVM machine பிரச்சனை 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 சொல்லி கொண்டிருக்கோம். சரிப்பா EVM machine வச்சு தொலை, அதுல விவிபேடுடைய இதை கையில தாவன், அது ஒரு பாக்ஸ்ல போடுவோமே, 1200 ஓட்டு 1300 ஓட்டு போலிங் ஆகுதா, அதை எடுத்து மக்கள் போடட்டும், ஒரு பாக்ஸ்ல போடட்டும். அதை கவுண்ட் பண்ணும்போது என்ன டவுட் வந்துச்சுன்னா என்ன அதை இதுல ஏன் உனக்கு குடிமொழி போச்சு சரின்னு சொல்ல வேண்டியதுதானே. அப்ப இதுல அப்பன் குதிரைக்குள் இருக்குது, என் அப்பன் குதிரைக்குள் இல்லைங்கிறத வந்து இவர்களே காட்டி கொடுக்கிறார்களோ என்பதை நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். பார்க்கலாம். நம்முடைய நம்பிக்கை இழக்கவில்லை. ஒட்டுமொத்த இந்தியா, நீங்கள் சொன்னது போல ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்நோக்கக்கூடிய ஒரு வழக்கு, நீதியின் பக்கம் உச்ச நீதிமன்றம் நின்று நிச்சயமாக மக்களுடைய அந்த உள்ள கிடக்கையை வந்து எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் நான் என்ன செய்யறேன், நானும் அதை வந்து விரும்புகிறேன், நானும் நம்புகிறேன்.
சரிங்கண்ணா, இந்த தேர்தலில் நடக்கக்கூடிய மோசடிகள் பத்தி பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நடந்திருக்க ஒரு பெரிய மோசடி. ஏன்னா அண்ணாமலை பிரச்சாரம் டைம்ல சொன்னாரு, நான் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன் ஓட்டுக்காக, நான் தான் இருக்கலே குறைவா செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு அந்த கோயம்புத்தூர் தொகுதியில தான் ஓட்டுக்கு பணம் கொடுத்த விவகாரத்துல பாஜக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதை எப்படி நான் பாக்குறீங்க?
கரெக்டா தானே சொல்லியிருக்காரு அண்ணாமலை. திரு அண்ணாமலைஜி கரெக்டா சொல்லியிருக்காரு. ஒரு ஓட்டுக்கு 1 ரூபா கொடுக்க மாட்டேன், 1000 2000 கொடுப்பேன்னு அர்த்தம். நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க. அவர் இன்னைக்கு 1 ரூபா கொடுக்க மாட்டேன் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு 81,000 மாட்டி இருக்குது ஒரு வார்டுல. அதுவும் சொல்ல போனா ஜாபிதா லிஸ்டோட ஒரு வார்டுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்க போகுது? ஒரு 1800 ஓட்டு இருக்குமா? ஒரு 1000 2000 ஓட்டுன்னு வச்சுக்கிடுவேன். 2000 ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு வார்டுக்கு அந்த மண்டல செயலாளர், பாஜகவுடைய மண்டல செயலாளர் கையில 81,000 ரூபாய் மாட்டி இருக்குது. இந்த 81,000 ரூபாய் பாஜக அந்த மண்டல செயலாளர் கையில கொடுத்தது யாரு? அண்ணாமலை தானே. அண்ணாமலை தானே கொடுத்துருக்கு. அவர் தானே பொறுப்பு இதுல. இப்ப என்ன செய்ய போறீங்க? நாம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், கோயம்புத்தூர் தொகுதியில மோடி வர்றதும் அமித்ஷா வர்றதும் ரோட் ஷோ நடத்தும் போதுதான் பின்னாடி வரக்கூடிய கார்ல என்ன இருக்கு, மோடிக்கு பின்னால் அணிவகுத்த வாகனங்களில் இருந்தது என்ன, பெரும் பணப்பட்டுவாடா பண்ண போறாங்க, உஷாரா இருங்கன்னு சொல்லிக்கொண்டே இருந்தோம். கோட்டை விட்டுருக்குறாங்க, கோட்டை விட்டுருக்காங்க. சட்டப்படி பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு வந்து கோயம்புத்தூருடைய அந்த விஷயத்தில் நீதி விசாரணை பண்ணி அங்க ஒன்று அண்ணாமலையை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், அல்லது கோயம்புத்தூர்ல எலெக்ஷன் ப்ராசஸ ஸ்டாப் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு நீதியான நேர்மையான ஒரு துணிச்சல் மிக்க ஒரு தேர்தலில் வந்து அதிகாரிகள் இருந்தால் அதை தான் செஞ்சிருப்பாங்க. பட்ட வர்த்தனமா வெட்ட வெளிச்சமா மாட்டிருக்காங்க. 81,000 ரூபாய் கையமா பிடிச்சிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒரு நடவடிக்கையும் இல்லையே. அப்ப தேர்தல் நாளே ஒருதலை பட்சமா நடக்குதா?
ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு நாம் போக முடியவில்லை, பொதுமக்களை வந்து ஒரு காய்கறி வாங்க போக முடியல, ஒரு வியாபாரிகள் வந்து தன் பொருட்களை கொள்முதல் செய்ய முடியவில்லை. என்ன உடனே என்ன பண்றான், என்ன வந்துச்சு, ஏது வந்துச்சு, 40,000 வந்துச்சு, எங்க வந்து இப்படிலாம் கேட்கறாங்கல்ல, குறுக்கு விசாரணை பண்றாங்கல்ல. நம்ம அதை நாம் தவறு சொல்லவில்லை. அவ்வளவு கெடுபிடி வந்து பொதுமக்கள் மீது காட்டக்கூடிய அந்த பறக்கும் படை பிளையிங் ஸ்குவாட் தேர்தல் அதிகாரிகள் இந்த 81,000 மட்டும் ஒரு கொசுருங்க. இன்னைக்கு இரவு எத்தனை கோடி இறங்குமோ தெரியவில்லை. கோயம்புத்தூர்ல வந்து தாமரையை மலரச் செய்ய வேண்டும் கங்கணம் கட்டிக்கிட்டு அவ்வளவு கோடி இறக்கி வச்சிருக்காங்களாம். தெருக்கோடியில் நிற்பார்கள் ரெண்டாவது விஷயம். நம்ம இதை வந்து தேர்தல் பிரச்சனை மாறிவிடும், நம்ம அதை உடைச்சு சொல்ல முடியாது. நாளைக்கு தேர்தல், இப்ப யாருமே எந்த கருத்தையும் சொல்லக்கூடாது. இருந்தாலும் அந்த அந்த முறைகேடை நம்ம விளக்கியாக வேண்டியிருக்கிறது. அப்ப இதற்கு வந்து தேர்தல் ஆணையமும் பிளையிங் ஸ்குவாடு, காவல்துறை, நீதிமன்றங்கள் என்ன பதிலை சொல்ல இருக்கிறார்கள்? இதற்கு என்ன அப்படி கடந்து சென்றுட்டாங்க. அப்ப எத்தனை வார்டுகளில் எத்தனை 81,000 ரூபாய் இருக்கிறது, சந்தேகம் வருதா இல்லையா? அப்ப இது என்ன, ஒரு பக்கம் EVM matter எங்க அழுத்தினாலும் தாமரைக்கு வருது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்படி பல லட்சம் ரூபாய் கொண்டு கையில கொடுத்திருக்காங்க. இது என்ன ஜனநாயகமா பணநாயகமா?
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல தெளிவான தகவல்கள், அங்க கோர்ட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விவரத்தை ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருந்தீங்க. நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.